Hi friends, welcome to Sathadhanush youtubechannel. Friends, இன்றைக்கி ரசிகா மாடு வந்து கன்றுக்குட்டி இல்லாமல் கறக்க போகிறோம். கன்றுக்குட்டி வந்து சேல் பண்ணியாச்சு. நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவிலே சொல்லிட்டோம், கன்றுக்குட்டி வந்து சேல் பண்ணியாச்சு. கன்றுக்குட்டி இல்லைனாலுமே மாடு வந்து நிற்கும். இன்றைக்கி வந்து கன்றுக்குட்டி இல்லாமல் பால் கறந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரசிகா மாடு தான். கன்றுக்குட்டி போட்ட வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு மடியெல்லாம் கழுவிட்டு எண்ணெயை வச்சு ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னடா அந்த பொண்ணு டெய்லி ஷீரோ கறந்து தானே எல்லா மாடும் கறக்குறேன்னு சொல்லும், இன்றைக்கி என்ன ரசிகா மாடு காமிக்குதுன்னு தானே பார்க்குறீங்க. டெய்லி வந்து எல்லா வீடியோலையும் ஷீரோவுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறோமா, உங்களுக்கும் போர் அடிக்கும். அதனால் சொல்லிட்டு ரசிகாலேருந்து பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கன்றுக்குட்டி இல்லைன்னா ஒரு சில மாடெல்லாம் வந்து நிற்கவே நிற்காது 2-3 நாளைக்கு. ஒரு சில மாடெலாம் வந்து நின்றுடும்.
சதா.
நம்ம வீட்டில் இருக்க மாடெலாம் ஓரளவுக்கு நின்றும் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் இந்த லக்ஷ்மி மாடெலாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் இன்னமும் நிற்காது. எங்கள் அப்பாவை பார்த்தா மட்டும் நின்றுடும். எல்லாருக்கும் நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ், என்னை தவிர. அங்கே பாருங்கள் எப்படி முறைச்சி பார்த்துட்ருக்கு பாருங்கள். நீ எப்படி வேணால் பார்த்துக்கு. நம்ம ஜானும் பாப்பாவும் பாருங்கள் எப்படி கொஞ்சிட்டு இருக்காங்கன்னு. ரெண்டு பேரும் அம்மா பிள்ளை கூட இல்லை, இந்த அளவுக்கு கொஞ்சுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் எங்கள் வீட்டில் தான் நடக்கும். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா வாண்டும் நம்மளோட ப்ரூசியும் வந்து கொஞ்சிட்டு இருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் கொஞ்சல்ஸ் நடக்கிறதுலாம் எங்கள் வீட்டில் தான் நடக்கும். அவங்க அம்மாவும் பிள்ளைங்க கூட அந்த அளவுக்கு பாசம் இல்லை, எப்படி கொஞ்சிட்டு இருக்கு பாருங்கள் ரெண்டும். வாண்டு கண்ணுக்குட்டி போட்டுருச்சா நிறைய பேர் கேள்வி இருக்கும். இன்னும் போடலை ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் மட்டும் எல்லா கண்ணுக்குட்டியும் லேட்டாக தான் போடும் போல். முன்னெல்லாம் சொன்ன தேதியில் எங்கள் அப்பா சொல்கிற தேதியில் போட்டுரும். எங்கள் அப்பா சொல்லி கண்ணுக்குட்டி லேட்டாக போட்ட ஒரே மாடுனா அந்த பாப்பாவும் தான். இப்போ அந்த லிஸ்ட்டுலேயே போயிட்டு நம்ம வாண்டும் சேர்ந்துருவாங்க போல். எங்கள் அப்பா இன்னும் ஒரு வாரத்தில் போட்டுருன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம் எங்கள் அப்பா கணக்கு தப்புதா இல்லை வந்து கரெக்டாக சொல்லிட்டாரான்னு பார்ப்போம். ஏன்னா மாடுக்கு மாடு வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஒரு சில குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வந்து போட்டுருன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் எங்கள் அப்பா சொன்ன கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 280 நாளுக்கு மேலே போட்டுருன்னு சொல்லியிருக்காரு. ரோசி மாடும் வந்து 280 நாள்லேயே போட்டுரும். அதோட பிள்ளையான வாண்டும் அதே மாதிரி இருக்கும்னு எங்கள் அப்பா எஸ்லிங்கில் சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு டைம் எவ்வளோ நாளில் கன்றுக்குட்டி போடுதோ ரெண்டாவது கன்று போட்டுச்சுன்னா அந்த இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். முதல் தடவை கன்றுக்குட்டி போடுறதுல தான் அந்த டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருக்குது. ஒவ்வொரு மாடெலாம் வந்துட்டு 275 நாள்லேயே போட்டுரும். அதோட புள்ளனா அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. இப்போ இந்த வாண்டி எந்த லிஸ்ட்டில் சேரும்னு இனிமே தான் தெரியும். நாங்களும் ஆவலோட வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் ஆவலோட வெயிட் பண்ணுங்கள். கன்றுக்குட்டி போட்ட உடனே வீடியோ வந்துடும்.
முதல்ல வந்து போட்டுருச்சுன்னா, கெடேரி கன்றுக்குட்டியாக போட்டுருச்சுன்னா வீட்டில் ஒரு ஆளாக பெருகிடும். அது ஒரு ஹாப்பினஸ். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல கலரில் வீட்டில் இல்லாத கலராக போட்டுச்சுன்னா அப்படி அதில் ஒரு சந்தோஷம். வீட்டில் அது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும் புதுசாக பார்க்குறதுக்கு. எங்கள் வீட்டில் எல்லோரும் அதை தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. என் தம்பி டெய்லி ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு கன்றுக்குட்டி போட்டுருச்சா போட்டுருச்சான்னு எட்டி எட்டி பார்த்துட்ருக்கான். டெய்லி பயப்புள்ள ஏமாந்துட்டுருக்குறான். உன்னை சொல்லி குத்தம் இல்லை, எங்களை சொல்லியும் குத்தம் இல்லை. அது என்றைக்கு போடுதோ அன்றைக்கி தான் போடும். நம்மளும் அன்றைக்கி தான் பார்க்க முடியும். சைடு கேப்பில் வந்து நான் 2 காம்பு கறந்து முடிச்சிட்டேன். கன்றுக்குட்டி இல்லாமல் கறக்கிறது ஒன்றும் கம்ப சுத்திரம் இல்லை. அதுக்கு மாடு கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டால் ஈஸியாக கறந்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கிட்ட வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கஷ்டமாக இருக்காது, ஒரு சில மாடு நிற்காது இல்லையா, அதனால கொஞ்சம் பார்த்து பார்த்து பேச வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் கன்றுக்குட்டி இல்லாமல் அதுவே பழகிடும். இதே ப்ரொசீஜர் தான் கெடேரி கன்றுக்குட்டி போட்டு அது பால் நிறுத்துகிற ஸ்டேஜிங்லேயே இருக்கும். அதுக்கு வந்து கேர்ள் கன்றுக்குட்டி நல்லா வந்து தவிடு குடிக்க ஆரம்பிச்சிடுச்சு, மேய்ச்சல் பிடிச்சிடுச்சுன்னா நிறுத்திடுவோம். இப்போ எல்லா கன்றுக்குட்டியும் நிறுத்தியாச்சு. நம்ம வீட்டில் இருந்தது எல்லாமே எல்லாம் கன்றுக்குட்டி ஸ்டேஜ்லேருந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சு. இப்போ இனிமே கன்றுக்குட்டி போட்டுச்சுன்னா வாண்டு தான் ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டியாக இருக்கும் இந்த வீட்டுக்கு. அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, நிறையா கன்றுக்குட்டி வச்சு வளர்க்குறீங்களே கஷ்டமா இல்லையான்னு. ரிஸ்க்லாம் நமக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு பேருக்கு தான் சொல்லிக்குவேன். கஷ்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். எதுவாக இருந்தாலும் நமக்கு ஒரு விஷயம் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது கஷ்டமாக தான் இருக்கும். மாடு வளர்க்குறது வந்து பெருசு இல்லை, கன்றுக்குட்டி வளர்க்குறது தான் வந்து பெரிய விஷயம். மாடு வளர்த்தோன்னா அன்னன்னைக்கு நமக்கு பால் வந்துடும். அதில் நம்ம வந்து அதுக்கு தவிடு தீவனம் எல்லாமே வாங்கிக்கலாம். கன்றுக்குட்டிங்கும் போது அது வளர்கிற வரைக்கும் நமக்கு வந்து எந்த ஒரு ஏர்னிங்ஸும் இருக்காது. ஸோ அது வந்து மாடை வளர்க்குறதுக்கும் கன்றுக்குட்டி வளர்க்குறதுக்கும் அது ஒரு கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆனால் வளர்த்துட்டோன்னா நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்து வளர்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். நம்ம கன்றுக்குட்டி ஒரு மாடு போட்டு அந்த கன்றுக்குட்டி பால் குடித்து வளர்ந்து அது மாடாகி சினையாகி அதுக்கப்புறம் வந்து கன்றுக்குட்டி போட்டு அந்த கன்றுக்குட்டி பால் கறக்கும் போது இருக்கும் பாருங்கள், அது ஒரு ஹாப்பினஸ்ஸே தனி. நம்ம பார்த்து வளர்ந்த கன்றுக்குட்டி இப்போ பால் மாடாக ஆயிடுச்சு அப்படின்றது. இவங்க எல்லாருமே ஃப்யூச்சரில் மாடாயிடுவாங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வளர்க்குறது கஷ்டமாக தான் இருக்கும். வளர்த்துட்டோம்னா எல்லாமே ரஸ்க்கு தான், ரிஸ்க் இல்லாமல் எதுவுமே இல்லை. நீங்களே நினச்சி பாருங்கள், நம்ம பாப்பா கன்றுக்குட்டி எப்போ போடும் எப்போ போடும் நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ கன்றுக்குட்டி போட்டு பூஜா கன்றுக்குட்டியாக நின்றுட்டுருக்கா பாருங்கள். இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி தோணிடும். ஆனால் விவசாயத்தில் வந்து எப்பயுமே நமக்கு லாபம் கிடச்சிட்டே இருக்கும். மாடு வளர்க்குறதுல எப்பயுமே லாபம் கிடச்சிட்டே இருக்கும்னு சொல்ல முடியாது. திடீர்னு வந்து நமக்கு என்ன வேணால் நடக்கலாம். மாட்டுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், மாட்டுக்கு தீனி இல்லாமல் போயிடும், அப்புறம் பால் விலையை குறைச்சிருவாங்க. இதெல்லாம் நிறைய இருக்குது. ஒரு மாதம் ஒரு வாரம் லாபம் கிடச்சதுன்னா இன்னொரு வாரம் வந்து கொஞ்சம் நஷ்டமாக கூட இருக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படியே ரசிகா கறந்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஜானு கறந்துட்டுருக்கேன். ஜானு கறக்க போகிறோன்னு எங்கள் அக்காவுக்கு ஒரே ஹாப்பி. ஏன்னா எங்கள் அக்காவுக்கு பிடிச்ச மாடு ஜானு தான். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு ஃபேவரட் மாடுன்னு ஒன்று இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜானு தான் எங்கள் அக்காவுக்கு ஃபேவரெட்டு. இங்கே பாருங்கள், பால் கறந்து முடித்ததும் ப்ரூஸியும் ரசிகாவும் கொஞ்சலை கொஞ்சிட்டு இருக்கிறாங்க. நான் சொன்னேன்ல எங்கள் வீட்டில் தான் இந்த கொஞ்சல்ஸ்லாம் நடந்துகிட்ருக்கோன்னு. இவங்க அம்மா லக்ஷ்மி, ஆனால் கொஞ்சிட்டு இருக்கிறது ரசிகாவை. என்னென்ன நடக்குது பாருங்கள். சரி வாங்க, எங்கள் அக்காவோட ஃபேவரட் மாடை கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா எங்கள் அக்கா கண்ணுக்குட்டியில் வந்து நம்ம ஜானு சுத்தமாக தவிடே குடிக்க மாட்டாங்க. எங்கள் அக்கா வாயில் எடுத்து எடுத்து ஊட்டி ஊட்டி வளர்த்த கண்ணுக்குட்டி இப்போ என்ன தெரியுமா பண்ணுது, பக்கத்து சாடியில் எந்த மாடு நவுரும் தவிடு குடிக்கலான்னு பார்த்துட்டு இருக்குது. அது சாடியை வேக வேக வேகமாக குடிச்சிட்டு பக்கத்தில் எந்த மாடு குடிச்சு முடிக்குமோ அதை தள்ளி விட்டு கூட குடிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தவிடு போட்டாலும் சரி பக்கத்து சாடியில் குடிச்சிட்டு தான் போவோம். ஊட்டி ஊட்டி வளர்த்த மாடு இப்போ எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அதனாலே எங்கள் அக்காவுக்கு இந்த மாட்டை பிடிக்கும். தீனி எப்படி திங்குதோ இல்லையோ, தவிடு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடும். இந்த மாதிரி மாடெலாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஆசையாக இருக்கும். எங்கள் அக்கா ஊட்டி வளர்த்த கண்ணுக்குட்டி ஜானு அப்படின்ற பேரே இதுக்கு வச்சிடலாம். உண்மையாகவே எங்கள் அக்கா எடுத்து எடுத்து ஊட்டுவா, குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி ஊட்டுவா. அப்படி ஊட்டி வளர்த்த கண்ணுக்குட்டி இப்போ மாடாகி பால் கறந்துட்டுருக்கு. இதுதான் கண்ணுக்குட்டி வளர்க்குறதுல இருக்கிற ஒரு ஹாப்பினஸ். எங்கள் வீட்டில் ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு ஹிஸ்ட்ரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சொன்னால் ஒரு நாளே பத்தாது, அந்த அளவுக்கு ஹிஸ்ட்ரி இருக்கும். ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு விதம். இதில் நிறையா மாடோட அம்மாலாம் இங்கே தான் இருக்காங்க. யார் யார் யாரோட அம்மா அதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சைட்லலாம் வந்துட்டு பால் ரேட் எவ்வளோ ஊற்றுறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் எவ்வளோ ஊற்றுறோம் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் வந்து ப்ரைவேட்டில் தான் ஊற்றுறோம். கூடவே நீங்கள் கவர்மெண்ட்டில் பால் ஊற்றுறீங்களா இல்லை ப்ரைவேட்டில் பால் ஊற்றுறீங்களா ஸ்டோரில் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம் நாங்களும். இப்போல்லாம் ரேட்லாம் வேறு ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. ஏதாவது ஒன்றுனா போதும் பால் ரேட்டை கம்மி பண்ணிவிடுவாங்க. அதில் எவ்வளோ விவசாயி பாதிக்கப்படுறாங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தால் பால் ரேட்டை குறைச்சி போடுறது. பால் ரேட்டெலாம் குறைச்சிட்டா நமக்கு தான் வந்து நஷ்டமாகும். இப்போ அப்படியே நான் பேசிக்கிட்டே ஜானும் கறந்து முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கேனில் ஊற்றிட்டா வேலை முடிஞ்சுது. லக்ஷ்மி வந்து வெயிட்டிங். எங்கள் அப்பா வந்து சாணம் வர்ற வேலை இருந்ததுன்னு முடிச்சுட்டு அதை பார்த்துட்டு இருந்தார். அப்பப்பப்பப்பா, இவங்க கொஞ்சல்ஸ் இன்னும் முடியலை.
இந்த அதிசயத்தெல்லாம் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அவங்க அம்மா அந்த பக்கம் இருக்குது, அது பாருங்கள், அது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ பாசம் எங்கள் வீட்டில் இருக்க மாடுங்களுக்கெலாம். இப்போ எங்கள் அப்பா வந்து சாணம் வாரி முடிச்சுட்டு பாப்பா கறந்துட்டுருக்காரு. நான் வந்து அடுத்து கருப்பு மாடு கறந்துட்டு அப்புறமா தான் ஷீரோ கறக்கணும். எங்கள் அப்பா வந்து அப்பப்போ ஷர்ட் போடாமல் தான் இருப்பார். அதெல்லாம் கண்டுக்காதீங்க, விவசாயின்னு இருந்தால் எல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. அப்பப்போ வந்து எங்கள் அப்பா இப்படி இருக்கிறது வந்து சகஜம். எப்படி பார்த்துட்டு இருக்கா பாருங்கள் பாப்பா. இந்த பக்கம் லக்கியும் நிலாவும் கட்டியிருக்கு. என் ஷீரோ காமிக்கலன்னா ஷீரோ கோவம் வந்துடும். அப்படியே ஷீரோவையும் காமிச்சிட்றேன். ஷீரோ பால் கறக்கிறதுக்கு வெயிட்டிங்கு. ஷீரோ சனியாயிட்டாங்க, அது எனக்கு ஒரு ஹாப்பி நியூஸு. அண்ட் வாண்டை காமிக்கிறேன் வாங்க. இன்னும் கண்ணுக்குட்டி போடல இல்லையா, இப்போ எப்படி இருக்காங்கன்னு அப்டேட் காமிக்கிறேன். இது வந்து காலையில் எடுத்த வீடியோ. எப்போ வேணால் கண்ணுக்குட்டி போடுற ஸ்டேஜ் தான். எங்கள் அப்பா ஒரு வாரம் ஆகும்னு சொல்லியிருக்காரு, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் என் ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.